வணக்கம். பிரகாஷ், தர்மத்தின் கதைகள், வாருங்கள் விவாதிப்போம். அடுத்த எபிசோடுக்கு ஒரு குட்டி கதையை பார்க்கலாமா? இந்த கதை வந்து ஒரு Buddha காலத்தில் நடந்த ஒரு சிறிய கதை. இந்த கதை வந்து ஒரு கசாப்பு கடைக்காரன் பற்றியது. கசாப்பு கடைக்காரன் என்ன செய்வான்றது நமக்கு தெரியும். நம்ம அவனுடைய தொழிலை பற்றி விவாதிக்க போகிறதில்ல. மாம்சம் சாப்பிடுவது சரியா தவறான்றதை பற்றி விவாதிக்க போகிறதில்ல. ஆனால் அந்த கசாப்பு கடைக்காரன் தன்னுடைய வேலையை எப்படி அவன் அப்ரோச் பண்ணான், இதன் மூலமாக தர்மம் அப்படின்ற விஷயம் எப்படி பாதிக்கப்படுது அப்படின்றதான் இந்த ஒரு சின்ன கதையின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த கசாப்பு கடைக்காரன் வந்து அந்த ஊர்லேயே ஒரே ஒரு கசாப்பு கடைக்காரன் தான் அவன். அந்த ஊருக்கே மாமிசம் கொடுக்கறது அவனுடைய வேலை. ஆனால் அவனுக்கு ஒரு சின்னதாக ஒரு மனதளவில் ஒரு அற்ப சுகம்னு சொல்லி சொல்லலாம். அவன் என்ன பண்ணுவான்னா, தன்னுடைய மிருகங்கள் அங்கே வரக்கூட எல்லாத்தையும் வெட்டி மாம்சமாக மாற்றுவதற்கு முன்னால் அதை அதீதமாக துன்புறுத்தி கொடுமைப்படுத்தி அதை துரத்த விட்டு அதன் மூலமாக ஒரு மனசில் ஒரு அவனுக்கு ஒரு சந்தோஷத்தை உருவாக்குவது வந்து அவனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக பன்னிகள் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன பண்ணுவான்னா, பன்னிகளை ஒரு ரூமுக்குள்ளே விட்டு துரத்தி துரத்தி அதை ஓட விட்டு அது கதறுவதன் மூலமாக அவன் மனசுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு சாடிஸ்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மற்றவர்களுடைய பிரச்சனைகள் மூலமாக நமக்கு ஒரு சந்தோஷம், அந்த மாதிரி ஒரு விஷயத்த அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஒன்று ஒன்றத்தி அவ்வளோ ஈஸியாக வெட்டாமல் துரத்தி அதை பயமுறுத்தி அதுக்கு சாவுனுடைய பயத்தை கொடுத்து இது மாதிரியே அவன் வாழ்ந்துட்டு இருந்தான். அவன் வாழ்ந்த இடத்துலையே ஒரு அடுத்த தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு Buddha னுடைய ஒரு ஆசிரமம் ஒன்று இருந்தது, மொனாஸ்ட்ரின்னு சொல்லி சொல்லுவாங்க. அங்கே நிறைய முனிவர்கள், மங்க்ஸ் அவங்க வந்து இருந்தாங்க. அவங்களுக்கு இது மனசு ரொம்ப பாதிச்சுட்டே இருந்தது. எப்போ பார்த்தாலும் இவன் பண்ணுறது இது மாதிரி மிருகங்கள் சத்தம் போடுறது எல்லாம். இதே மாதிரியே பல வருடங்கள் போயிடுது. திடீர்னு ஒரு முறை பார்த்தீங்கன்னா, நார்மலாக இந்த மாம்ச கடைக்காரன் வந்து கசாப்பு கடைக்காரன் என்ன பண்ணுவான்னா, ஒரு ஃபிக்ஸட் டைமில் டேல அவருடைய வேலையை செய்வார். மற்ற நேரத்தில் எதுவும் இருக்காது. ஆனால் திடீர்னு ஒரு முறை பார்த்தீங்கன்னா 3 நாட்களுக்கு தொடர்ச்சியாக பன்னிகள் ஓடும் சத்தம், பன்னிகள் கதறும் சத்தம், பன்னிகள் வெட்டப்படும் சத்தம், இதெல்லாம் வந்து பயங்கரமாக காற்றுல ஒலி ஒளியுமாக இவங்களுக்கு இந்த அங்கே இருக்கக்கூடிய முனிவர்கள் காதில் விழுது. அவளை என்ன நடக்குதுன்னு புரியல. இவன் எப்பவுமே வந்து ஒரு வேலையில வெட்டிட்டு முடிச்சிருவானே, ஏன் இப்போ 3 நாள் வெட்டுறான் அப்படின்ற எண்ணம் இவங்க மனசுல ஓடிட்டு இருந்தது. கடைசியில பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் கழிச்சு இந்த சத்தங்கள்லாம் மொத்தமாக நின்றுடுச்சு. அப்போது இவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு புரியல. அங்கே போய் கேட்கறதுக்கும் இவங்களுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருந்தது. அப்போது Buddha உள்ள வராரு. அப்போ Buddha ட்ட இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இது மாதிரி நடந்தது, இது மாதிரி சத்தங்கள் கேட்டது, என்னன்றது எங்களுக்கு புரியல.
Buddha வந்து தன்னுடைய கண்ணை மூடி என்ன நடந்ததுன்றது அவருடைய அகக்கண் மூலமாக பார்த்து அவங்களுக்கு சொல்றார், இது நீங்க கேட்டது வந்து அந்த பன்னிகளோட சத்தம் இல்லை, அந்த மனுஷன் ஆக்சுவலா இறந்துட்டாரு. இந்த இறப்பதற்கு முன்னால் 3 நாட்களுக்கு அவர் பட்ட அவதிகள், அவர் எதை மற்றவர்களுக்கு செய்தாரோ எந்த பணிகளுக்கு செஞ்சாரோ அதை அவருடைய வாழ்க்கையில அவர் 3 நாட்களுக்கு கொடுமையாக அனுபவிச்சாரு. நீங்க கேட்ட இந்த பன்னி சத்தமோ துரத்தல் சத்தமோ வெட்டுதல் போது அந்த பன்னிகள் போடும் சத்தமோ அந்த அவல ஓலங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஆளு போட்ட சத்தம் அப்படின்னு சொல்லி அந்த கதையை ஒரு மாதிரி அங்கே முடிச்சு சில கருத்துக்களை அவர் சொல்றாரு. அவர் சொன்ன கருத்துக்களை விட நான் உங்கள்கிட்ட கேட்க போற கேள்விகள், இந்த வீடியோவை நீங்கள் யூடியூப்லையோ வேறு ஏதாவது சோஷியல் மீடியா சேனல்லையோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ் காலம்ல போயிட்டு இந்த கதையின் மூலமாக உங்கள் மனதில் தோன்றிய தர்மம் சார்ந்த கேள்விகள் என்ன, தர்மம் சார்ந்த பதில்கள் என்ன, இந்த மனிதன் செய்த தவறு என்ன, இந்த மனிதன் கடைசி காலத்தில் என்ன கஷ்டம் பட்டான், இதன் மூலமாக தர்மம் நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். உலகத்தையே ஒரு துணி போல ஒவ்வொரு நூலாக நம்மளா சேர்ந்து நெய்யக்கூடிய விஷயம். இந்த விஷயத்தை இந்த மனிதன் செய்த தவறு என்ன, இதை போன்ற பிரச்சனைகள் நம்மளுடைய வாழ்க்கையில் உண்டா, நம்ம இது மாதிரி விஷயங்களை சந்திச்சிருக்கோமா? வெறும் மிருகங்களுக்கு மட்டும் இல்லாம மனிதர்களுக்கு இதே மாதிரி விஷயங்களை செய்யறதும் அதே மாதிரி ஒரு விஷயத்தை பலனை தான் நமக்கு கொடுக்க போகுது. இதன் மூலமாக தர்மத்தை நம்ம காப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், நம்முடைய சிந்தனைகளை எப்படி மாற்றியமைக்க வேண்டும், இதன் மூலமாக உலகத்திற்கு என்ன விஷயங்கள் நமக்கு புரிய வருது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது மாம்சம் சாப்பிடுவது சரியா தவறா அப்படின்றத பத்தி கேள்வி இல்லை. எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலை எப்படி நம்ம அப்ரோச் பண்றோம், மற்றவங்களை எப்படி பாதிக்காம செய்யறோம் அப்படின்ற ஒரு கருத்தை இதன் மூலமாக தர்மத்தை எப்படி நிலைநாட்ட வேண்டும் அப்படின்ற பத்தி ஒரு கதை. இந்த கதையின் மூலமாக வாருங்கள், தர்மத்தின் கதைகள் வாருங்கள், விவாதிப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.